யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலிடம் வந்தவர் மீண்டும் மஹிந்தவிடமே சென்றார். கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இஸ்ரேலை தடுத்து நிறுத்தாவிட்டால் உலகத்திற்கு ஆபத்து எச்சரிக்கும் ஈரான். அதிரடியாக இருவரை கைது செய்த விசேட அதிரடிப்படையினர். நான் ரணிலை சந்திக்கவில்லை, மஹிந்த பதில். தேர்தலில் வெல்ல தமிழர் இளைஞர்களுக்கு ரணில் வழங்கிய வாக்குறுதி. முதல் தியாகத்தை அரசு தலைவரே செய்ய வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர் ஆலோசனை. பிலிப்பைன்ஸில் நிலநடுக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காலி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மொஹான் பிரியதர்ஷன மீண்டும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு உத்தியோகபூர்வமாக திரும்பியுள்ளார். திங்கட்கிழமை நடைபெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்குழு கூட்டத்தின் போதே இவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்தார். தற்போது மீண்டும் மஹிந்த பக்கம் சென்றுவிட்டார். 2024 ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 14 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சரத் கீர்த்திரத்ன, ஒஷல ஹேரத், ASP Liyanage, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, PWSK Bandaranaike, முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச, கே விஜயதாச, ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய, அஜந்த டி சொய்ஜா, கே ஆனந்த் குலரத்ன, சரத் மனேந்திர, வணக்கத்துக்குரிய பத்திரமுல்லை சீலரதன தேரர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வணக்கத்துக்குரிய அக்மீனின் தயாரத்ன தேரர் ஆகியோர் கட்டுப்பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர். சரத் பொன்சேகா, பொதுஜன பெரமுன, மௌபிம ஜனதா பெரமுன மக்கள் போராட்ட கூட்டணி, விமல் அணி உட்பட பலர் இதுவரையில் முடிவெடுக்கவில்லை. எதிர்வரும் வாரமளவில் அவர்களும் தங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு நிற்கின்றது. இஸ்ரேல் தடுத்து நிறுத்தாவிட்டால் உலகத்திற்கு பெரும் ஆபத்து ஏற்படும் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. கடந்த புதன்கிழமை ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இஸ்ரேலை பழிவாங்குவோம் என ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் தடுத்து நிறுத்தாவிட்டால் மத்திய கிழக்கு பகுதி மட்டுமன்றி உலகத்திற்கே ஆபத்து என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி பஹாரி கனி எச்சரித்துள்ளதுடன் கடந்த 10 மாதங்களில் இஸ்ரேல் காசா பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ளதாக இப்போது இஸ்ரேலின் குற்றங்கள் பெய்ரூட், தெஹ்ரான் மற்றும் ஏமன் வரை விரிந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கஞ்சா போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் வளைவுக்கு அருகில் இளைஞன் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்படுவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் இளைஞனை கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட இளைஞன் வவுனியா பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவரிடமிருந்து 20 கிலோ 175 கிராம் கஞ்சா போதைப் பொருட்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா போதைப் பொருளை கைது செய்யப்பட்ட இளைஞனையும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் அதிரடிப்படையினர் ஒப்படைத்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றிரவு தான் சந்தித்ததாக வெளியாகும் செய்திகளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மறுத்துள்ளார். எனக்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் நேற்றிரவு சந்திப்பு இடம்பெற்றுள்ளது என தெரிவிக்கப்படுவதில் எந்த உண்மையும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதற்காக ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இவ்வாறான தகவல்கள் பரப்பப்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் நாமல் ராஜபக்ச எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்ததாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என இரு தரப்பினரும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதற்காக அரசு மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே நமது நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த 4 வருடங்களாக இலங்கையின் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை. நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டிருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அதனால் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டங்களை செயல்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார். செழிப்பான எதிர்காலத்திற்கான பயணம் என்ற தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட இக்கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த பெருமளவான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இங்கு மேலும் உரையாற்றிய ஜனாதிபதி இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் ஒருபோதும் மறுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். நிதி பிரச்சினைகளுக்கு மத்தியிலும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அரசாங்கம் இவ்வருடம் நிதி ஒதுக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆசிரியர் சேவையில் புதியவர்களை இணைத்துக் கொள்வதற்கு அடுத்த வருடம் மேலதிக நிதியை வழங்கவுள்ளதாக தெரிவித்தார். சுயதொழில் ஈடுபட விரும்பும் இளைஞர்களுக்கு நிவாரணத்துடன் கூடிய கடன் வழங்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விவசாயம் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தில் இணைந்து இளைஞர்கள் முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இளைஞர்கள் எழுப்பிய சில கேள்விகளுக்கு சாதகமான பதில்களை வழங்கிய ஜனாதிபதி அவர்களின் தகவல்களை கேட்டறிந்து கொண்டதோடு சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இளைஞன் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்காலத்தில் அனுபவத்தை பொருட்படுத்தாமல் தனியார் துறை தொழில் வாய்ப்புகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யுமாறு தனியார் துறையிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். அண்மைய தினத்தில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளை சந்தித்து நாட்டில் மாற்றங்கள் நடந்து உடன்பாட்டில் திருத்தங்களை செய்து அதன் மூலம் நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என தெரிவித்தோம். இந்த செயன்முறையில் தியாகங்களை செய்யும் போது அனைவரும் அந்த தியாகத்தை செய்ய வேண்டும். முதல் தியாகத்தை அரசு தலைவரே செய்ய வேண்டும். அவர் நாட்டுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் எமது நாட்டில் அதன் மறுபக்கமே நடந்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பில் பெரும் செல்வந்தர்களையும் கோடீஸ்வரர்களையும் காப்பாற்றிவிட்டு இந்த நாட்டில் உழைக்கும் மக்களின் நலனின் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் பெரும் செல்வந்தர்கள், பணக்காரர்கள் என சகலரும் இந்த தியாகத்தை செய்ய வேண்டும் என்பதை சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளிடம் தெரிவித்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். பல்வேறு பிரச்சினைகளால் இன்று பல விகாரைகள் மூடப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களிலும் நகரங்களிலும் அமைந்து காணப்படும் மத வழிபாட்டு தலங்கள் அந்தந்த கிராமங்களினதும் நகரங்களினதும் சுபிட்சத்தின் மையங்களாகும். விகாரை கட்டமைப்புகளை பாதுகாத்து போசித்து மேம்படுத்துவதற்கு கெபரு மாவிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவேன். இதன் மூலம் விகாரைகள் மற்றும் ஏனைய மத வழிபாட்டு தலங்களை அபிவிருத்தி செய்வேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் தெற்கு கடற்படை பகுதியில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஏற்பட்ட அந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6.8 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மிண்டானாவ் தீவின் கிழக்கே பாரிஸ்லோனா கிராமத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் 17 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசிபிக் பெருங்கடலை சுற்றி அமைந்துள்ள ரெங்கோய் பயர் எனப்படும் பகுதியில் பிலிப்பைன்ஸ் அமைந்துள்ளதால் அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படும் பகுதியாக இது உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.